வன்னியர்களுக்கு தனி இட ஒதுக்கீடு கேட்டு நேற்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், வன்னியர் என்பதால் தான் கட்சியின் மூத்தவரான அமைச்சர் துரைமுருகனுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை என பேசியிருந்தார். இந்நிலையில் தங்கள் கட்சியிலேயே மூத்தவர்களை எல்லாம் தள்ளிவிட்டு அன்புமணி ஏன் தலைவரானார் எனவும் தேர்தல் நேரத்தில் மட்டும் வன்னியர்களை பகடை காயாக வைத்தும் ராமதாஸ் அன்புமணி கூட்டணி பேரம் பேசுவதாக அமைச்சர் சிவசங்கர் விமர்சித்துள்ளார். இது குறித்து போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒவ்வொரு முறையும் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் வன்னிய சமூக மக்களை பகடைக்காயாக வைத்தும் தனது கூட்டணி பேரத்தை வலுப்படுத்த பேரம் பேசி வரும் ஐயா ராமதாசும் அவரது தவ புதல்வர் அன்புமணி ராமதாசும் தற்போது அடுத்த தேர்தலுக்கு ஆயத்தமாக்கிவிட்டார்கள். இதோ மறுபடியும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினை அரசியல் சூதில் பணயம் வைத்து தனது அரசியல் பேரத்தை வலுப்படுத்த துடிக்கிறார்கள். ஆனால் அவர்களை நம்பி என்றும் ஏமாறப் போவதில்லை என்பதை கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே மக்கள் அவர்கள் முகத்தில் அடித்தாற்போல் தெரிவித்துவிட்டனர். எங்களது பொதுச் செயலாளர் அமைச்சர் துரைமுருகன் அவர்களை குறிப்பிட்டும் வன்னியர் சமூக மக்கள் மீது தங்களுக்கு பாசம் உள்ளது போல நீலை கண்ணீர் வடித்து நடித்திருக்கிறார் அன்புமணி ராமதாஸ். கூட்டணி கட்சியிடம் பிளஸ் ஒன் என்ற மாநிலங்களவை சீட் ஒப்பந்தம் போட்டு அந்த சீட்டை அன்புமணிக்கு மட்டுமே தாரை வார்ப்பார்கள். ஒன்றிய அமைச்சர் பதவி என்றாலும் அதனையும் தன் மகன் அன்புமணிக்கு தான் வாங்கி கொடுப்பாரா ராமதாஸ்? இதுதான் ராமதாஸ் அவர்களின் வன்னியர் பாசமா என்றும் நாங்கள் கேட்க எவ்வளவு நேரமாகும்? பாமகவிற்காக அன்று தொட்டு இன்று வரை உழைத்து வரும் G K Mani, A K Murthy போன்ற எத்தனையோ மூத்த தலைவர்கள் இருந்தும் அன்புமணி ராமதாஸை அடுத்து தலைவராக்கியது எதனால்? தலைவர் பதவியில் இருந்த தீரன் எங்கே போனார்? ஜி கே மணி வகித்த தலைவர் பதவியை எதற்காக பிடுங்கி அன்புமணிக்கு கொடுத்தார்கள்? பாமகவில் வேறு எவருமே அன்புமணி அளவிற்கு உழைக்கவில்லையா என்றும் நாங்கள் கேட்க எவ்வளவு நேரமாகும்? பாமகவிற்காக உழைத்து ஓடாய் தேய்ந்து உயிர்விட்ட காடு வெட்டி குரு அவர்களை கூட இறுதி காலத்தில் கைவிட்ட உங்களுக்கு வன்னியர் பாசம் பற்றி எல்லாம் பேச தகுதி உண்டா? அவரது குடும்பத்தின் இன்றைய நிலை என்ன? வன்னியர் இட ஒதுக்கீட்டு விவகாரத்தில் திமுகவை நிபந்தனையின்றி ஆதரிக்க தயார் என்றெல்லாம் வீரவசனம் பேசியிருக்கிறார் அன்புமணி. அதற்கு முன்பு இட ஒதுக்கீட்டிற்கே முட்டுக்கட்டையாக இருக்கும் பாஜக கூட்டணியை விட்டு வெளியேற்றிவிட்டு அன்புமணி பேசுவாரா? பொய்க்கால் குதிரை ஓட்டி நானும் வன்னிய மக்களை காக்கும் ராஜா தான் என வாய்வேடம் போட்டால் எத்தனை காலத்துக்கு தான் வன்னிய மக்கள் நம்புவார்கள்? பழனிசாமி தலைமையிலான அதிமுகவோடும் தேர்தல் கூட்டு சேர அவசர கதியில் அள்ளி தெளித்த கோலமாக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்ற ஏமாற்று அறிவிப்பை அறிவித்தீர்கள். தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு சில மணி நேரம் முன்புதான் அந்த அறிவிப்பு வெளியானது. அனைத்தும் அறிந்ததாய் சொல்லிக் கொள்ளும் ராமதாஸ் அவர்களுக்கும் அப்போது தெரியாதா? அந்த இடஒதுக்கீடு நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்படும் என்று தெரியும். தெரிந்துதான் நம்ப வைத்து ஏமாற்றினார் ஐயா ராமதாஸ். தற்போது ஒதுக்கீட்டினையே அழிக்க துடித்துக் கொண்டிருக்கும் ஒன்றிய பாஜக அரசோடும் அரசியல் ஆதாயத்திற்காக கைகோர்த்து கொண்டு நாங்கள் இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக இருக்கிறோம் என ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் தந்தையும் மகனும்.
சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டுமல்லாது வழக்கமான மக்கள் தொகை கணக்கெடுப்பையே எடுக்காமல் கிடப்பில் போட்டுள்ள பாஜகவை ஆதரித்து அவர்களோடு கூட்டணியில் இருக்கும் அன்புமணி தமிழ்நாடு அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று பேசி வருவதும் அரசியல் ஆதாயத்திற்காக அன்றி வேறென்ன? மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது ஒன்றிய அரசு மேற்கொள்வது. அதைதான் அதிகாரப்பூர்வ கணக்கெடுப்பாக நீதிமன்றங்களோ இன்ன பிற ஒன்றிய அரசு அமைப்புகள் அங்கீகரிக்கும். மாறாக மாநில அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை மேற்கொள்ளும் போதும் அது வெறுமனே கணக்கெடுப்பாக இருக்குமே தவிர அதனால் யாதொரு பயனும் ஏற்பட போவதில்லை என்பதற்கு பல உதாரணங்கள் உள்ளன. சமீபத்தில் பீகாரில் மாநில அரசால் மேற்கொள்ளப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு அடிப்படையில் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டினை நீதிமன்றம் நிராகரித்து விட்டதையெல்லாம் வசதியாக மறந்துவிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசி வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சராக இருந்த தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பிரிவினை ஏற்படுத்தி நூத்தி பதினைந்துக்கு மிகவும் பின்தங்கிய சமூக மக்கள் கல்வி வேலை வாய்ப்பில் முன்னேறி வாழ்வில் ஏற்றம் பெற காரணமாக இருந்தார். கலைஞர் அவர்கள் அவசர கதியில் அரசியலுக்காக எதுவும் செய்யாமல் ஆழ்ந்து ஆலோசித்து உண்மையிலேயே மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீதும் அக்கறை கொண்டு எந்த நீதிமன்றமும் நிராகரித்து விடாதபடி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டினை செயல்படுத்தி காட்டினார். தலைவர் கலைஞர் வழியில் பயணிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் இடஒதுக்கீடு கேட்டு போராடியதற்காக சுட்டுக் கொல்லப்பட்ட இடஒதுக்கீடு போராளிகள் இருபத்தி ஒன்று பேருக்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் மணிமண்டபம் அமைக்கப்படும் என அறிவித்தார். அதன்படியே மணிமண்டபம் அமைக்கப்பட்டு விரைவில் திறக்கப்பட உள்ளது. அதே போல மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பயன்பெறும் பல்வேறு நலத்திட்டங்களை முன்னெடுத்தும் செயல்படுத்தி வருகிறார் முதலமைச்சர் அவர்கள். அன்புமணிக்கு ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஏற்கனவே உள்ள மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு மூலம் கடந்த பத்து ஆண்டுகளாக மருத்துவம் உள்ளிட்ட மேற்படிப்பிற்கு செல்லும் வன்னிய சமூக மாணவர்களின் எண்ணிக்கை பத்து புள்ளி ஐந்து சதவீதம் விட அதிகம். தற்போது பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அமல்படுத்துவதன் மூலம் மேற்படிப்பில் சேரும் வன்னியர் சமூக மாணவர்களின் எண்ணிக்கையில் பின்னடைவை சந்திக்கவே வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என முடிவு செய்யும் அரசல்ல திராவிட மாடல் அரசு. எதை செய்தாலும் அதில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத வண்ணமும் அது யாராலும் நிராகரிக்க முடியாத வண்ணமும் அமைய வேண்டும் என்ற வகையில் கலைஞர் சுட்டி காட்டிய வழியில் சரியான முடிவுகளை எடுத்து செயல்படுத்தி வரும் அரசாகவே இருக்கிறது. ஆனால் தற்போது பாமகவோ தங்கள் அரசியல் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு துரோகத்தை மட்டுமே செய்து வருகிறது. நன்றாய் படித்து வேலைக்கு சென்று வாழ்வில் சிறந்த வேலையை அடையக்கூடிய வாய்ப்புள்ள இளைஞர்களை எல்லாம் பிஞ்சிலேயே சாதிவெறி பாய்ச்சி நன்றாய் செழித்து வளர வேண்டிய அந்த இளைஞர்களை வெறும் களைகளாய் மாற்றிக் கொண்டிருப்பதுதான் பாமகவின் சாதனை. மருத்துவராகவும் பொறியாளராகவும் மாவட்ட ஆட்சியராகவும் இன்ன பிற அரசின் உயர் பதவிகளில் இடம்பெற வேண்டிய இளைஞர்களை உங்கள் அரசியல் நலனுக்காக தவறான வழியிலே வழிநடத்தி வரும் தங்களை இனியும் இச்சமூகத்தை இளைஞர்கள் நம்ப போவதில்லை.
அன்புமணி ராமதாசுக்கு உண்மையிலேயே மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது அக்கறை இருக்குமானால் அவர் கைகுலுக்கி உறவாடி கூட்டணியில் இருக்கும் ஒன்றிய பாஜக அரசை பணிய வைத்தும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த சொல்லுங்கள். ஆனால் அதற்கு தைரியம் வேண்டும். தைலாபுரம் பயிலரங்கத்தில் சொல்லித்தர மாட்டாங்களா? மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும் என Modi அரசை கேட்பீர்களா? அதையெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீர்கள் என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும் என கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.